வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர்வான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவரைக்காய் பொரியல். இது செய்கிறதுக்கு 5 மினிட்ஸே போதும். பேச்சுலர்ஸு கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இதுக்கு அவரைக்காவை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த அவரைக்காவை சேர்த்தணும். தண்ணி எதுவும் இல்லாமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1 மினிட் நல்லா புரட்டணும். அந்த வெங்காயத்துலேயும் அந்த எண்ணெயிலையும் அவரைக்காய் நல்லா புரட்டி எடுக்கணும். நம்ம வந்து மசாலா வள வள வளன்னு எதுவும் சேர்க்க போகிறத சிம்பிளாக தான் மசாலா சேர்த்து செய்ய போகிறோம். பட் டேஸ்ட்டு நிஜமாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி. இதுக்கு வந்து காரம் ரொம்ப இருக்கணும்னு அவசியம் இல்லை, மைல்டாக இருந்தால் தான் இந்த பொரியல் சூப்பராக இருக்கும். ஸோ மிளகா பொடி சேர்த்துட்டு அந்த மசாலாலாம் அந்த அவரைக்காயில் கோட்டார வரைக்கும் நல்லா கிண்டிக்கோங்க. ஸோ அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியை அப்படியே ஊற்றிடக்கூடாது, இந்த தெளித்து விடுவோம்னு சொல்லுவோம்ல, அந்த மெத்தடில் தண்ணியை தெளித்து விட்டுக்கணும். ஸோ தண்ணியை தெளித்து விட்டுட்டு ஒரு 1 மினிட் நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டினதும் இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு ஒரு 1 மினிட் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஓப்பனாக விடுறதோட க்ளோஸ் பண்ணி லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் கழித்து, கரெக்டாக 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கு மேலே விட்டாதீங்க, அடி பிடிச்சிரும். ஏன்னா தண்ணி நம்ம தெளித்து தான் விட்டுருக்கோம். கரெக்டாக 2 மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த ஸ்டேஜில் நமக்கே டவுட்டாக இருக்கும், அவரைக்காய் வெந்திருக்குமா இல்லையான்னு. ஸோ ஒரே ஒரு பீஸை பிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கும். ஸோ நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அவரைக்காய் பொரியல் ரெடி. ஸோ ஒரு லாஸ்ட் டச் ஒன்று கொடுக்கணும். ஸோ 2 டேபிள் ஸ்பூன் திருகுன தேங்காய், ஜஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் கிரேட்டட் கோகோனட்டை போட்டு ஒரு 1 மினிட் அப்படியே சார்ட் அவுட் பண்ணிவிட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பொரியல் நிஜமாகவே எல்லா சாதத்துக்கும் செம காம்போ. சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கும் செம காம்போ. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for supporting Chithus cooking.